என்ன செய்ய போகிறோம்?
ம் இன்னைக்கு இன்னை ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம டேங்க் க்ளீன் பண்ண போகிறோம்.
ம்
ஃபஸ்ட்டு மோட்டர்லாம் ஆஃப் பண்ணிக்கலாம்.
ப்ளக்கை பிடிங்க. ம் மீன்லாம் தூங்குறாங்களா?
ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், இந்த மீன்லாம் நான் என்னென்ன மீன் வச்சுருக்கேன். நிறைய மீன் செத்து போச்சு.
ம்
ஷார்க்கு, ஏஞ்சல், ஒரு கோழி தான் இருக்குது.
ம்
இப்போ நான் ஹெட்டை ஓப்பன் பண்ணிக்கிறேன். ம் க்ளீன் பண்ணுறது
எங்கே?
உள்ள இதோட வேஸ்ட்டு, இதுதான் இதோட வேஸ்டஸ்.
ஓ
நான் போய் இது கழுவிட்டு வரேன்.
ம் என்ன செய்ய போகிறீங்க பாப்பா?
க்ளீன் பண்ண போகிறேன்.
க்ளீன் பண்ண போகிறீங்க. பண்ணிட்டு வாங்க. இந்த வரேம்மா வரேம்மா. ஏ இங்கே வந்து வாஷ் பேஷன் போவேணாம், தண்ணி அங்கே பைப்பில் போய் கழுவு.
வாஷ் பேஷன்ல தான் கழுவணும்.
அம்மாம்மா அதை எப்படி கழுவணும்?
நீயே பண்ண, அண்ணே திறந்து மட்டும் கொடுக்கட்டும்.
ம் கீழே இருக்கிற இதை ஓப்பன் பண்ணிக்கலாம்.
இது எல்லா பாட்டையும் திறக்கணும்.
ம்
இப்போ என் தங்கச்சி க்ளீன் பண்ண போகிறா.
பான்ஸ் மாதிரி இருக்குமா?
ஆ, இது வந்து அழுக்கெல்லாம் இதுக்குள்ளே வரும்.
ம்
அழுக்கெல்லாம் இதுக்குள்ளே போகும். எவ்வளோ அழுக்கு இருக்கு பாருங்க.
நல்லா தண்ணி தண்ணியை திறந்து விடு.
இது டெய்லியும் நம்ம டெய்லியும் க்ளீன் பண்ணணும்.
டெய்லியும் க்ளீன் பண்ணணுமா?
C weekly once clean பண்ணணும்.
Weekly once clean,
இது ரொம்ப
ம்
weekly once.
சாஃப்டாக இருக்கும்.
அண்ணன்ட்ட கொடு, கழுவி கழுவி.
ஃபோனை கொஞ்சம் மேலே ஏற்றணும்னா
இப்போ ஸ்பாஞ்ச் வந்து அப்போ பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு, இப்போ நல்லா கிளியராக இருக்கு பாருங்க.
ம்
இருங்க, கொஞ்சம் கழுவு.
இந்த மாதிரி க்ளீனாக இருக்கணும். அது வரைக்கும் நம்ம கழுவுனா தான் அதோட டஸ்டெல்லாம் போகும்.
இதில் தான் ஆக்சிஜன் போகும்.
என்ன போகும்?
Oxygen.
Oxygen
Very good. Off பண்ணு தண்ணி. நல்லா ஃப்ரெஷ்ஷாக திறந்து விடு.
இதை எப்படி செட் பண்ணுறதுன்னு காட்டலாம்.
நான் செட் பண்ணுறேன். எனக்கு செட் பண்ண தெரியும்.
ம் சரி, வா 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 வா. ஆஃப் பண்ணு தண்ணியை. ஆ எப்படின்னு சொல்லி கொடு அவள்கிட்ட.
இதை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா?
ம்
இதை நீ இதில் வை. அது கரெக்டாக ஃபிட் ஆகிடுச்சா?
அடுத்தது எடுத்து கொடு.
அது கீழே மாட்டு.
இதுக்கு
மேலே
பொறுமை பொறுமையா
பொறுமையாக மட்டும்
கரெக்டாக வச்சு கொடு. ம், வெரி குட். பரவாயில்ல, இவ்வளோ தெரிஞ்சு வச்சுருக்க.
மாட்டியாச்சு.
ம்,
இப்போ இது மாட்டணும்.
நான் மாட்டேன், நான் மாட்டேன்.
ம் இதை மாட்ட முடியாது.
அண்ணே மாட்டட்டும், உனக்கு தெரியாது.
தண்ணி எனக்கு வா.
இது மாட்டும் போது சேஃபாக மாட்டுங்க. இதுதான் மோட்டர்.
ம்,
மோ
நான் தண்ணி
இரு இரு தாம்னே, இரு தாம்னே.
இப்போ எடுக்காது ஷாக்கு. ஃபஸ்ட்டு பொறுமையாக இதை மாட்டணும். அவசரப்பட்டோம்னா இந்த மோட்டர் உடஞ்சிரும்.
வெரி குட், கரெக்டாக மாட்டேன்.
இன்ஜின் மாட்டியாச்சு.
சரி, அப்போ கீழே வச்சிடாத.
இப்போ இதை ஓரமாக வச்சிடலாம். இப்போ வந்து டேங்க்கில் இருக்க ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தண்ணி வாட்டரை நம்ம எடுத்துடலாம்.
ம் ம், ஒரு அண்ணா வரட்டும், இரு. பொறுமையாக செய். ம்,
மீனை மட்டும் வெளில எடுத்துடாதீங்க. வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி க்ளீன் பண்ணிங்கன்னா உங்கள் ஃபிஷ் வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கும்.
மீனை மோந்துராத.
எனக்கும் தெரியும்.
இப்போ இந்த தண்ணி என்ன பண்ணலாம் சொல்லுங்கள்?
இந்த செடி இந்த தண்ணி வந்து வேஸ்ட் ஆகாமல் செடிங்களுக்கு உரமாக இருக்கும், நல்ல உரமாக நல்லா செடியும் வளரும்.
ம்,
அதனால இது செடிக்கு ஊற்ற போகிறோம்.
நான் வரேன்.
சரி வாங்க.
துளசி செடிக்கு ஊற்றக்கூடாது.
துளசி தொடியில் ஊற்றிடக்கூடாது. Very good. ம்,
துளசி
துளசியில் ஊற்றிடாத, மீனோட இது.
எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் மெதுவா. இது பாவம், இது வச்சு இது
இது கொத்து, பேரண்டி கொத்து.
பிரண்டை.
மெதுவா மெதுவாடா, அண்ணங்கிட்ட குடுறா, உன்னால தூக்க முடியாதா?
காலையில் ஒரு பிரண்டை வீடியோ போட்டிருப்போம். அது நீங்கள் பார்க்கலன்னா போய் பாருங்கள். நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறோம்.
ம்
இப்போ இது மாதுளைக்கு தண்ணி ஊற்றலாம்.
சரி,
ம், இது கொத்து.
அப்புறம் ஆரோவேரா செடி நான் ஊத்துறேன்.
இப்போ ஆலிவேராக்கு ஜெல் வாட்டர் ஊற்றி
சரி, அவட்ட கொடு. தூக்க முடியாதுன்னு சொல்கிறான் அண்ணன். ஊற்றி விடு, வெளியில் வர அளவு ஊத்துற.
சரி
ம், வாழைக்கட்டைக்கு ஊற்றிட்டு வந்துரு.
சரி இப்போ நம்ம வாழை மலைக்கு
பொறுமையாக போய் ஊற்றிட்டு வா.
எல்லாத்தையும் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம எவ்வளோ எவ்வளோ தண்ணி எடுத்தோமோ அவ்வளோ தண்ணி வந்து ஃபில் பண்ணிக்கலாம்.
ம், இன்னும் கொஞ்சம் எடுத்துடலாமா வேண்டாமா?
ம் எடுக்க தேவையில்ல, ஃபிஃப்டி பர்சன்டேஜ் போதும்.
சரி போங்க.
அதுக்கும் மேலே எடுக்க தேவையில்ல.
சரி.
இது பண்ணுவாங்க.
ம்
அந்த அந்த மாதிரி பண்ணுறது தப்பு.
ம், எதனால?
அந்த மீன் வந்து அந்த தண்ணியில தான் இருந்தது.
சரி
அதில் தான் ஆக்சிஜன்ஸ் நிறையா இருக்கும். ஏன்னா அதுதான் அதில் இருந்தது.
சரி,
திருப்பி அடுத்த தண்ணியை ஊற்றும் போது அதில் இதெல்லாம் இருக்காதுல்ல, ஆக்சிஜன்ஸ் அதிகமாக இருக்காது.
ஆக்சிஜன் இருக்காது. ஆ
அது அதிலே வாழ்ந்துக்கும். கொஞ்சம் தண்ணி ஊற்றுனா அதுவும் செட் ஆயிரும்ல ரெண்டும்.
சரி,
அதனால தான் நம்ம இது பண்ணுறோம்.
Okay, very good. ம், போங்க.
இப்போ என் தங்கச்சி வந்து தண்ணி பிடிச்சிக்கிட்டு இருக்கா.
மெதுவாக வாடா பாப்பா, வலிக்கிறாமா. இப்போ தண்ணி போதுன்றீங்க, இந்த தண்ணி மோந்தது.
இது போதும்.
ம். மீனோட பேரை சொல்லுங்கள்.
எல்லா மீனோட
எல்லா மீனோட பேரையும் சொல்லுங்கள்.
இது ரெண்டு ஏஞ்சல், ஒரு இம்போர்ட்டட் கோய் கார்ப் வச்சுருக்கேன் ஒன்று, நாலு ஷார்க் வச்சுருக்கேன்.
ம். ம்.
எல்லாரும் வந்து ஷார்க்கை வந்து அக்ரெசிவ்னு நினைக்கிறீங்க.
வா வா.
இது நல்ல ஃப்ரெண்ட்லியான மீன். கடல் கடலில் வளர்கிற மீன் ஷார்க் தான் அக்ரெசிவாக இருக்கும்.
ஓகேடா ஓகேடா. ம்.
இது நல்ல ஃப்ரெண்ட்லியான மீன்.
ம். ம்.
நீங்கள் அதை அது கடிச்சிடும் அந்த மாதிரிலாம் பயப்படவே தேவையில்ல.
ஓ,
தைரியமாக கையெல்லாம் கூட வைக்கலாம், ஒன்றும் ஆகாது.
பாருங்க, நீங்கள் பேச பேச ஜாலியாக ஆட்டம் போடுறாங்களே. நீங்கள் பேசுகிறது கேட்குது அவங்களுக்கு குரல்.
ஆனால் அதுக்கு லைட் ரொம்ப அதிகமான லைட் அடிச்சிங்கன்னா அதுக்கு வந்து இது அக்ரெசிவாக மாறிடும்.
ம். ஓ அப்படியா, அது வேறயா?
ரொம்ப கம்மியாக இருக்கு எடுத்துகிட்டு
ம். பொறுமையாக பொறு
இன்னும்
வந்திருக்கீங்க தண்ணி.
பொறு, ஊற்றிக்கலாம் ஊற்றிக்கலாம்.
திருப்பியும்
அவளால் முடிஞ்ச அளவு தூக்கிட்டு வந்திருக்கா. பொறுமையாக ஊற்றுடா. அண்ணாட்ட கூட அண்ணாட்ட கூட மேலே தவிரும் மூஞ்சியில்.
தவறாது.
நான் நீங்கள்
உங்கள் ரெண்டு பேர்த்து மேலேயுமே பாசமாக இருக்கே இந்த மீன். ஆ, உங்கள் ரெண்டு பேர்த்து குரலை கேட்டோடனே டான்ஸ் ஆடுது. வாவ், மீனோட மண்டையிலே தண்ணி ஊற்றுறா அவ தங்கச்சி.
இந்த மாதிரி இதுக்கு மேலே
நானும்
சரி விடு விடு, என்ஜாய் பண்ணிட்டு போகிறா விடு.
லேட் ஆகுதே.
இரு, அடுத்தர அண்ணா செய்யட்டும். எது ஒயிட் கலருக்கு எது ஜோடி?
இதான் ஒயிட் கலர் கருப்பு ஜோடி.
ஆண்டே
ஃபஸ்ட்டு நீங்கள் கருப்பு தானே வாங்கி தந்தீங்க, அதான்.
ஆமாம்.
இப்போ நிறையா பேர் இது இப்போ நான் சொல்கிறது நிறைய பேர் அவசரத்தில் நிறையா மீனை வந்து அவசரத்தில் க்ளீன் பண்ணுறோன்னு மீனெல்லாம் எடுத்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடுவீங்க.
ம்.
அதில் இருக்க ஆல்கேஸ் தான் அது வந்து மூச்சு காற்று எல்லாம் தரும். இப்போ நம்ம ஃபுல்லாக மாற்றினா கலர் மாறும்.
ம்.
அதே நம்ம மோ பாதி தண்ணி எடுத்துட்டு தண்ணி ஃபுல் பண்ணிட்டு மோட்ரு போட்டாலே நார்மல் தண்ணியாக மாறிடும். நம்ம அதிகமாக வந்து தண்ணி எடுக்க தேவையே இல்லை இந்த மாதிரி மீன்களுக்கு.
ம். டாம்னி பயங்கர என்ஜாயாக இருக்கு.
நீ ஏன் தண்ணி எடுத்துக்க? ஆனால் தண்ணி ரொம்ப கம்மியாக இருக்குது.
ஏன் டாம்னி,
அட்லீஸ்ட் இது அளவுக்காவது வரணும்.
இன்னும் வேணுமா தண்ணி?
ம் லைட்டாக இது அளவு
சரி மோந்துட்டு வாங்க.
வருஷத்தில்.
என்னப்பா சொல்லுங்க.
நான் ஷார்க் வந்து ரெண்டரை வருஷமாக வளர்த்துக்கிட்டு இருக்கேன்.
ம்.
ஃபஸ்ட்டு வாங்கும் போது இந்த சைஸில் இருந்தது, இப்போ ரொம்ப பெருசாக இருக்குது.
ம்.
ரெண்டு வந்து நாங்கள் புதுசாக வாங்கினது ஷார்க்கு.
ம். ம்.
அது இப்போ தான் வாங்கியிருக்கோம். ஏன்னா டேங்க் வந்து பெரிய டேங்காக இருக்கு. ஆனால் தண்ணி தண்ணி கம் இது மீன் கம்மியாக இருக்குன்னு வாங்கினோம்.
வந்துட்டேன்.
ம். தாமினிக்கு உழைக்க சொன்னால் உழைச்சிக்கிட்டே இருக்கும் போலயே.
கொஞ்சம் கூட சோர்வு இல்லாமல் உழைக்குது இதுக்குள்ள. ஏ ஏகப்பட்ட தண்ணி மோந்துட்டு வந்துருச்சு பாப்பா.
இன்னும் கொஞ்சம் கூட இந்த அளவுக்கு ஊற்றலாம்.
ம்
ஆனால் இது போதும்.
அதான் அவ்வளோ வந்துருச்சுல்ல, ஊற்ற ஊற்ற அந்த தான் வந்துருச்சு.
இது கரெக்டாக இருக்கு. ம் இது
நான் போடுவேன்.
மோட்ரு போட்டுறீங்களா?
பாருங்க பாருங்க,
எல்லா வேலையும் நீ தான் பார்த்துருக்க தாமினி. அவனை விடு, மாட்டட்டும் அண்ணே.
காமி இங்கே பாரு. இந்த ஃபுட் தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். நார்மல் ஃபிஷ் ஃபுட் தான் சாப்பிடும் ஷார்க்கு.
ஆ
அது வந்து அது சிக்கன்லாம் அது சாப்பிடாது. இந்த மாதிரி ஃபுட் மட்டும்தான் அது சாப்பிடும்.
எது சார்க்கா?
நான் இதை மட்டும்தான் ஷார்க் சாப்பிடும்.
ம் ம்
ஏஞ்சல் எல்லாம் இதுதான் சாப்பிடும். கோழி கூட இது சாப்பிடும். சில டைம் சிக்கன்லாம் நான் போடுவேன்.
ம்
இது நல்ல க்ரோத் கிடைக்கும் ஷார்க்குக்கு இது இந்த ஃபுட்டு போட்டால்.
ம் போதும் தாமினி தண்ணி.
இதை நான் இந்த இந்த ஃபுட்டு நான் வந்து இது சொல்லுவேன், இந்த மீனுக்கு போடலான்னு.
ம் Very good. ம்
நார்மல் ஃபுட்டு இதே நல்லாயிருக்கும்.
ம்
அது ரொம்ப காஸ்ட்லியும் இல்லை.
ம் போதும்டா பாப்பா.
அதனால் நம்ம இது போதும் போதும் போதும்.
ம் போதும்டா பாப்பா.
இப்போ நம்ம மோட்டர்லாம் நான் உள்ளே வைக்கிறேன்.
ம் வச்சிருங்க.
நான் வைக்கிறேன்.
நான் வைக்கிறேன் எல்லாம் நீங்கள் தான்.
ஃபுட்டை வச்சு நான் போடுறேனே.
ஓகே
ஏய், இன்ன வரைக்கும் எல்லா வேலையும் நீங்கள் தானே பார்த்தேன், அவனுக்கு விடு.
ஓகே இப்போ நம்ம நம்ம வந்து மோட்ரு வந்து ஃபுல்லாக உள்ளே போயிருக்கணும். லைட்டாக வெளிலையே இருக்கக்கூடாது. இது மாதிரி ஃபுல்லாக உள்ளே போனால் தான் இது மேலே ஹீட் ஆகாமல் இருக்கும்.
ம் ம்
இன்னும் கொஞ்சம் கூட உள்ளே தள்ளலாம்.
தண்ணி நிறையா இருக்குது, உள்ளேயே இறக்கி விடுங்க நல்லா.
கரெக்டாக இருக்குது.
ம்
இப்போ நம்ம ப்ளக் பாயிண்ட் போட்டு மோட்ரு ஓ ஓடுதான்னு செக் பண்ணலாம்.
கையை நல்லா தொடச்சிக்கோங்க. ம்
ஓகே, சூப்பர். என்ன ஆச்சு?
ஓடுது. இப்போ ஃபுட்டு போடலாம்.
ரொம்ப கீழே இருக்குன்னு நினைக்கிறேன். ஆக்சிஜன் வந்து வெளில வரல. உள்ளுக்குள்ளே வைக்கிறேன். ம் ம் கரெக்டாக இருக்கு.
கரெக்டாக வைக்கணும். இப்போ வந்து நம்ம ஃபுட்டு போடலாம்.
கையை தொடச்சிக்கோங்க.
ம்
இப்போ வந்து நம்ம ஃபுட்டு போடலாமா?
மோட்ரு நல்லா ஓடுது.
ம் வெரி குட்.
ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து பார்த்தா நல்லா கிளியராக தெரியும் டேங்க்கு.
ம் அளவு காட்டுங்க பாப்பா.
ஆ ஓகே, ரொம்ப அளவு போட்டாங்க.
அண்ணன்ட்ட கொடு.
நான் தான் இருக்கேன்.
ஃபஸ்ட்டு இதே அளவு தான் போட்டேன்.
ம் நல்லா கையில் இருக்கிறது நல்லா உதறி விடு. ம்
ரொம்ப ஃபிஷ்ஷு ரொம்ப பயமாக இருக்குன்னு நினைக்கிறேன். போதும், இது போதும்.
கொஞ்சம்
சாப்பிட்டோனே போடலாம்.
இல்லை, இத்தனோண்டு போடலாம்.
சாப்பிட்டோனே போடலாம். சாப்பிட்டோனே
போதும்டா தாமினி, விடுறா. ம் ரொம்ப சாப்பாடு கொடுக்கக்கூடாதுடா அதுக்கு.
தண்ணி இதனால சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு.
சரி, நம்ம க்ளோஸ் பண்ணி
பொறுமை பொறுமையாக வை, உடச்சிடாத பெட்டியை.
நம்ம உடைக்கலாம்.
ஏன் அவசரம் உனக்கு போகுதுன்னு தெரில. ம் அவன் எடுத்துடக்கூடாது அண்ணே, அப்படி தானே?
திறக்கலாம்.
அவன் வச்சிருவான்னு வேகமாக எடுத்துகிட்டு வரேன். என்னம்மா?
இருங்க இருங்க இருங்க, கை கழுவிட்டானே.
ஆ சரி, வா வா.
அப்போ எவ்வளோ அழுக்காக தெரிஞ்சுது, இப்போ நல்லா கிளியராக தெரியுது. உங்களுக்கு வீடியோவில் தெரியுதான்னு தெரில, இங்கே நல்லா கிளியராக இருக்குது. இதே மாதிரி இன்னும் நிறையா வீடியோஸ் பார்க்கணுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுங்க.
என்னது?
நான் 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 சொல்கிறேன்,
ஆ.
சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.
லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, டாட்டா, பாய் பாய்.
இவ்வளோ கஷ்டப்பட்டு தண்ணி ஊற்றுனேன்னு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
ஏன் நீங்கள் பேச மாட்டீங்களா?
நான் பேசுகிறேன்.
கொஞ்சுவீங்களா?
நான்.
ஒன்னும் இல்லையா? உங்க சத்தம் அங்க வரைக்கும் கேட்டுச்சே என்ன?
அது ஒன்றும் இல்லைம்மா.
ஒன்னும் இல்ல தனு, சும்மா பேசிட்டு இருந்தோம். இவரு கொஞ்சம் சத்தமா பேசுவாரு.
வீட்டுக்கு வராம வேற எங்க போவாளா வீடு? மச்சான், வீடு தான் மச்சான் நம்மளுக்கு உலகமே.